மருந்து வாங்கக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் இது ஒரு எச்சரிக்கை பதிவு. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. போலி இது நம்ம ஆல்ரெடி எல்லாத்துக்கும் நம்ம ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். எங்களோட வாடிக்கையாளர் ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் நாங்கள் எச்சரிக்கை கொடுக்குறோம். இந்த டிஸ்கவுண்ட்டுங்கிற பேர்ல 15 தராங்க, 20 தராங்க, 30 தராங்க அப்படின்ட்டு போறது வந்து மெடிசன்ல எதுவுமே வந்து பிராண்டட் மெடிசன் ஃபார்மா டிவிஷன்ல 20% மார்ஜினுக்கு மேல கிடையாது. 20% கம்பெனிக்காரங்களே கொடுக்கும்போது ரீட்டைலருக்கு 10%, வாடிக்கையாளருக்கு 10%, இதுதான் எலிஜிபிள். இதுக்கு மேல தராங்கன்னா ஏதாவது ஒரு உள்குத்து இல்லாம தர முடியாதுங்கிறது நாங்க எல்லா வாடிக்கையாளருக்கும் சொல்லக்கூடியதுதான். எல்லா விஷயத்திலும் நாங்க இந்த இதை நாங்க காமிச்சிட்டு இருக்கிறோம். இப்ப அந்த சம்பவம் உண்மைங்கிறத நிரூபிக்கிற மாதிரி பக்கத்து மாநிலமான புதுச்சேரியில இந்த இது கிட்டத்தட்ட 100 கோடிங்கிறாங்க, 500 கோடிங்கிறாங்க, 1000 கோடி ரூபாய் மெடிசன்ங்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 தொழிற்சாலை 7 இடத்துல சர்ச்சிங் பண்ணியிருக்காங்க. எல்லாமே முன்னணி நிறுவனத்தோட மெடிசன் போலி மெடிசன் ரவுண்டிங் போயிருக்கு. முன்னணி நிறுவனத்தோட மெடிசன்ல தயாரிக்கப்பட்டது, அதே மாலிகுல் மாதிரி அதே பேக்கிங் எல்லாமே ரீட்டைல்ல போயிருக்கு. இந்த டிஸ்கவுண்ட்ங்கிற பேர்ல, தள்ளுபடிங்கிற பேர்ல நம்ம அதிகமான தள்ளுபடி, அதாவது ஒரு பொருளுக்கு ஏத்த தள்ளுபடி இல்லாம அதிகமான தள்ளுபடி வாங்கும் போது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சந்திக்க நேரிடும். கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் 500ல இருந்து 1000 கோடி மெடிசன், அதாவது இந்த 4 ஆண்டு காலத்துல இவ்வளவு மெடிசன் வெளியே போயிருக்கு. ஸோ நீங்க அந்த லாப நோக்கத்தோட இப்ப பெரிய பெரிய நிறுவனம், அதாவது கார்பரேட் கம்பெனில ஒரு சில மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற ஒரு சில மருந்தகங்கள்ல, ஒரு அரசு சார்ந்த மருந்தகங்கள்ல கூட அந்த மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க நிறுவனத்துக்கு தெரியாம இவங்களோட தனியார் லாபத்தை எதிர்பார்த்து ஒரு சின்ன சின்ன அல்ப ஆசைக்காக அந்த மாதிரி கம்பெனிகிட்ட வாங்கி வச்சு இவங்க எக்ஸ்ட்ராவே டிஸ்கவுண்ட் கொடுத்து நிறுவனம் சொல்றத டிஸ்கவுண்ட்டை விட தாண்டி இவங்க டிஸ்கவுண்ட் கொடுத்து இவங்க லாபத்துக்காக விற்கப்படுது. அந்த மெடிசன்லாம் இங்க போது எல்லாம் வாடிக்கையாளர் வாங்கக்கூடிய உங்கள்கிட்ட தான் வருது. அதனாலதான் நாங்க சொல்றோம், உங்களோட நம்பிக்கையான எந்த கடையில தரமான பொருளா நம்பிக்கையான ரேட்ல கொடுக்கறாங்க, அதிக ரேட்டு தள்ளுபடி இல்லாம தரமா யார்கிட்ட கொடுக்குறாங்களோ, உங்களுக்கு யார் மேல நம்பிக்கை இருக்கோ அந்த மாதிரி கடைகளை பார்த்து மருந்து வாங்குறது சிறப்பா இருக்கு. இப்ப அந்த பொருள்லாம் வந்திருக்குன்ட்டு இப்ப ரிசர்ச் வந்திருக்கு. இப்ப மருந்து கட்டுப்பாட்டு துறை சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மருந்தோட இது வந்து அந்த பிராண்டட் முன்னணி நிறுவனமானது சிபிசிஐடி கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த சிபிசிஐடியும் அந்த ட்ரக் கண்ட்ரோலும் சேர்ந்து சர்ச் பண்ணதுல இந்த 2 கம்பெனி மாட்டிருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதனால ஒவ்வொருத்தரும் மருந்து வாங்குறத பார்த்து மிகவும் கவனமா வாங்குங்க. மேலும் இது போன்ற விழிப்புணர்வு செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you.